வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் வெறும் 13 நாட்களில் ஒரு தொழிலை நீங்கள் கற்றுக்கிட்டு அதன் மூலமாக ஒரு பெரிய வருமானத்தை நீங்கள் பெறலாம்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, அதுக்கான ஒரு ஃப்ரீ கோர்சஸ் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இலவச ஃப்ரீ கோர்சஸ் சேனலுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா, இலவம் பஞ்சு பொம்மை தயாரித்தல் பயிற்சி, அதாவது soft toy making and seller free training அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசு சான்றிதழுடன் கூடிய இலவச பயிற்சி தான். ஸோ இது வந்து உங்களுக்கு எங்கே இதோட கோர்ஸ் டியூரேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 13 நாட்கள் மட்டும்தான் இந்த கோர்ஸ் அவங்களுக்கு சொல்லித்தராங்க. இதுக்கு முன்பதிவு அவசியம்னு சொல்லியிருக்காங்க. இதோட கல்வி தகுதின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து வருகிற மே 8ஆம் தேதி புதன்கிழமை முதல் பயிற்சி துவங்க உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சிக்கான கால அளவு பார்த்திங்கன்னா 9:30 மணி முதல் 5:30 மணி வரை. ஸோ பயிற்சி கட்டணம் முற்றிலுமாக இல்லை. பயிற்சிக்கான உபகரணங்கள், காலை மதிய உணவு உங்களுக்கு முற்றிலும் இலவசம். பயிற்சியின் முடிவில் சான்றிதழ் மற்றும் தொழில் துவங்க வங்கி கடன் ஆலோசனை பெறப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிராம மக்களுக்கு முன்னுரிமைன்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு வந்து 18 முதல் 45 வயது வரைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பம் உள்ளவர்களுக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய மொபைல் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் தான். தேனி வந்து என்ன அட்ரஸ் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கனரா வங்கி, உழவர் சந்தை எதிர்புறம், கான்வென்ட் அருகில், தேனி. ஸோ இந்த சாஃப்ட் டாய் மேக்கிங்கிறது ஒரு நல்ல பிஸ்னஸ் ஐடியா. ஸோ இந்த மாதிரி இலவச பயிற்சிகள் நீங்கள் உங்கள் ஊரில் நடக்கிற இலவச பயிற்சிகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.